தமிழ்நாடு கள் இயக்கம் சார்பில் திருச்சியில் காவிரி மற்றும் கள் உரிமை மீட்பு கருத்தரங்கம் அதன் மாநில ஒருங்கிணைப்பாளர் நல்லசாமி தலைமையில் நடைபெற்றது.
ஒழிக்கப்பட வேண்டியது போதைப்பொருள், தவிர்க்கப்பட வேண்டியது மது, தடை செய்யக்கூடாதது கள். கள் இறக்குவதும் பருகுவதும் இந்திய அரசியலமைப்பு சட்டம் மக்களுக்கு கொடுத்திருக்கும் உணவு தேடும் உரிமை. இது உலகளாவிய நடைமுறையும் ஆகும். தமிழ்நாட்டில் மட்டும் அரசியலமைப்பு சட்டத்துக்கு எதிராக கள் தடை முப்பத்தி எட்டு ஆண்டுகளாக தொடர்ந்து இருந்து வருகின்றது. பீகாரை பின்பற்றி தமிழ்நாட்டிலும் மதுவிலக்கு மற்றும் மது கொள்கை மாற்றியமைக்கப்பட வேண்டியது காலத்தின் கட்டாயம். ஒன்பது ஆண்டுகளுக்கு முன்பு பீகாரில் பூரண மதுவிலக்கு கொண்டு வரப்பட்டது. அங்கே சாராயத்துக்கு, இறக்குமதி மதுக்களுக்கு, இந்திய தயாரிப்பு அயல்நாட்டு மதுக்களுக்கு தடை, கள்ளுக்கு விலக்களிப்பு. அண்மையில் குற்ற ஆவணப்பதிவில் குறிப்பிடுகின்ற பொழுது, பீகாரில் பூரண மதுவிலக்கு கொண்டு வரப்பட்ட பிறகு சாலை விபத்துக்களும் குற்றங்களும் வெகுவாக குறைந்து போய் உள்ளன. குடும்பங்களில் அமைதி நிலவுகின்றது. மக்களுடைய வாங்கும் சக்தி, வாழ்க்கை தரம் கூடிவிட்டது. இது பெருமையாக இருக்கின்றது. அங்கும் கள்ளச்சாராய சாவுகள் ஏற்பட்டன. அந்த அரசு நிவாரணம் கொடுக்க மறுத்துவிட்டது. நிவாரணம் கொடுத்தால் அது ஒரு தவறான முன் உதாரணம் ஆகிவிடும். கள்ளச்சாராய உற்பத்தி, நுகர்வு மற்றும் சாவுகளை ஊக்குவித்ததாக இந்த நிவாரணம் அமையும். தமிழ்நாட்டிலும் கள்ளச்சாராய சாவுகள் ஏற்பட்டன. விழுப்புரம் மாவட்டம், கள்ளக்குறிச்சி மாவட்டங்களில் கள்ளச்சாராய சாவு ஏற்பட்ட போது தமிழ்நாடு அரசு விரைந்து ஓடிப்போய் சாவு ஒன்றுக்கு தலா பத்து லட்சம் ரூபாயை வாரி வாரி வழங்கி இருக்கின்றது. அங்கே அரசு மதுவிலக்கை நோக்கி இருக்கின்றது, இங்கே மதுவை நோக்கி இருக்கின்றது. இது தமிழ்நாட்டுக்கு வந்திருக்கக்கூடிய ஒரு தலைக்குனிவு ஆகும். உலக அளவில் மதுவிலக்கு தோற்று போயிருந்தாலும் ஒரு அரசனுடைய இலக்கு மதுவிலக்கை நோக்கியே இருக்க வேண்டியது அவசியம். இதற்காக பீகாரை பின்பற்றி தமிழ்நாட்டிலும் மதுவிலக்கு மற்றும் மது கொள்கை மாற்றியமைக்கப்பட வேண்டும் என்பதற்காக வரும் டிசம்பர் மாதம் திருச்சியில், தமிழ்நாட்டினுடைய மையப்பகுதியாக இருக்கக்கூடிய திருச்சியில் மதுவிலக்கு மாநாடு நடத்தப்படும். அந்த மாநாட்டுக்கு பீகாரினுடைய முதலமைச்சர் நிதிஷ்குமார் அவர்கள் சிறப்பு அழைப்பாளராக அழைக்கப்பட்டு கலந்து கொள்வார்கள். இந்திய அளவில் இருக்கக்கூடிய அரசியல் கட்சி தலைவர்களும் விவசாய சங்க தலைவர்களும் பிற அமைப்புகளை சார்ந்தவர்களும் அழைக்கப்படுவார்கள். வந்தவர்களை வைத்து இந்த மாநாடு மிக சிறப்பாக நடத்தப்படும். இந்த மாநாடு ஒரு திருப்பு முனையை ஏற்படுத்தும், ஒட்டுமொத்த இந்தியாவையே திரும்பி பார்க்க வைக்கும். வரும் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தல் வெற்றி தோல்வியை நிர்ணயம் செய்யும் சக்தியாக இந்த மாநாடு கட்டாயம் இருக்கும், இருக்கும், இருக்கும். இதற்கு இடையில் ஒவ்வொரு அரசியல் கட்சிகளுக்கும் நாங்கள் நெருக்கடி கொடுக்கவிருக்கின்றோம். தலைவர்களை சந்தித்து பத்திரிகை ஊடகங்களுடன் சென்று கள் விடுதலையில் உங்களுக்கு உடன்பாடா முரண்பாடா? உடன்பாடு என்றால் வரவேற்போம், முரண்பாடு என்றால் வாதத்துக்கு அழைப்போம். வாங்கிக் கொள்ளுங்கள் பத்து கோடி ரூபாயை பரிசாக. இரண்டுக்கும் நாங்கள் தயாராக இல்லை என்றால் எதற்காக உங்களுக்கு கட்சி, எதற்காக கட்சியில் பொறுப்பு என்ற கேள்விகள் கேட்கப்படும். இதற்கு கட்டாயம் அரசியல் கட்சி தலைமை பதில் சொல்லியே ஆக வேண்டும். மீனுக்கு வாலையும் பாம்புக்கு தலையும் காட்டும் ஒரு நழுவல் போக்குக்கு அப்போது முற்றுப்புள்ளி வைக்கப்படும். காவிரியை பொறுத்த அளவில் நடப்பு தண்ணீர் ஆண்டில் மூன்று முறை மேட்டூர் அணை முழு கொள்ளளவை எட்டியது. இருந்த போதிலும் குறுவை சாகுபடி சாத்தியம் இல்லை. இதற்கு என்ன காரணம்? சட்டப்பேரவையில் விவாதித்தார்களா? இல்லை நாடாளுமன்றத்தில் நாற்பது உறுப்பினர்களில் யாராவது ஒருவர் வாய் திறந்திருப்பார்களா? இல்லையே. தீர்ப்பில் இருக்கக்கூடிய தவறு காரணமா? இல்லை கர்நாடக மாதாந்திர அடிப்படையில் தமிழ்நாட்டுக்கும் புதுவைக்கும் உண்டான உரிமை நீரை திறந்துவிட தவறியது காரணமா? இல்லை காவிரி மேலாண்மை ஆணைய ஒழுங்காற்றுக்குழு செயல்பாடு சரியில்லாதது காரணமா? இந்திய அரசு உச்சநீதிமன்றத்தினுடைய பார்வை பாராமுகமாக இருந்து விட்டதா? இதை பற்றி விவாதிக்கவே இல்லையே. எங்களை பொறுத்த அளவில் காவிரி பிரச்சனைக்கு ஒரு தீர்வை நாங்கள் வைத்திருக்கின்றோம். இருபத்தெட்டு ஆண்டு கால சட்ட போராட்டத்தில் சரியான இலக்கை நோக்கி இந்த வழக்கு நடத்தப்படவில்லை. தினந்தோறும் நீர் பங்கீடு என்ற இலக்கை முன்னிறுத்தி வழக்கு நடத்தப்பட்டு அதற்குண்டான தீர்ப்பை பெற்றிருந்தால் தமிழ்நாட்டுக்கும் புதுச்சேரிக்கும் உண்டான உரிமை நீர் தினந்தோறும் மேட்டூர் அணைக்கு வருவதாக இருந்திருந்தால் தீர்ப்பின் விகிதாச்சாரப்படி கர்நாடகாவுக்கு இரநூத்தி எண்பத்தி நாலு புள்ளி ஏழு அஞ்சு டிஎம்சி, தமிழ்நாட்டுக்கும் புதுச்சேரிக்கு நூற்றி எழுபத்தேழு புள்ளி ரெண்டு அஞ்சு டிஎம்சி, கேரளாவுக்கு இருபத்தொரு டிஎம்சி. இந்த விகிதாச்சார அடிப்படையில் எப்படி பெட்ரோல் டீசல் விலையை தினந்தோறும் நிர்ணயம் செய்து அறிவிக்கின்றார்களோ அதை போல கர்நாடக காவிரியில் வரக்கூடிய நீரை தீர்ப்பின் விகிதாச்சாரப்படி தினந்தோறும் பங்கிட்டு அந்தந்த மாநிலங்களுக்கு கொடுத்துவிட வேண்டும். தமிழ்நாட்டுக்கும் புதுச்சேரிக்கும் உண்டான உரிமை நீர் ஒரு சொட்டு கூட கர்நாடக நீர்த்தேக்கங்களில் தேக்கி வைக்கக்கூடாது. அந்த நீர்த்தேக்கங்கள் கட்டுவதற்கு தமிழ்நாடு அரசும் புதுவை அரசும் பணம் கொடுத்ததா, இல்லை தேக்கி வைப்பதற்கு வாடகை கொடுக்கின்றோமா? எந்த முகாந்திரத்தினுடைய அடிப்படையில் இவர்களுடைய தண்ணீரை அவர்களுடைய அணையில் தேக்கி வச்சு மாதாந்திர அடிப்படையில் தமிழ்நாட்டுக்கு திறக்க வேண்டும் என்ற தீர்ப்பை நீங்கள் வாங்கி கொடுத்திருக்கின்றீர்கள்? இலக்கை நோக்கி இந்த வழக்கு நடத்தப்படவில்லையே. இதுவரை எப்படி திறந்திருக்கின்றார்கள்? இனிமேல் தேக்கினால் கர்நாடக நீர்த்தேக்கங்கள் உடையும் என்ற நிலையில் அணைகளுடைய பாதுகாப்பு கருதி தமிழ்நாட்டையும் புதுவையையும் வடிகாலாக வைத்துத்தான் திறந்திருக்கின்றார்களே ஒழிய தமிழ்நாடும் புதுவையும் காவிரியில் கடைமடை உரிமை பெற்ற மாநிலங்கள்னு நேற்றுக்கு திறக்கல, இன்னைக்கு திறக்கல, நாளைக்கு திறக்க போறதில்லை. இந்த நிலைமையில் சட்டப்பேரவையில் மாண்புமிகு துரைமுருகன் அவர்கள், நீர்வளத்துறை அமைச்சர், ஒரு அறிவிப்பை வெளியிட்டிருக்கின்றார். அட்டவணைப்படி ஜூன் மாதம் பன்னிரெண்டாம் தேதி குறுவை சாகுபடிக்கு தண்ணீர் திறக்கப்படும், மே மாதம் தூர்வாரப்படும் சொல்லியிருக்கார்.
ஆக நடப்பு ஆண்டில் என்ன சொல்லியிருக்காங்க இந்திய வானிலை ஆய்வு மையம்? தென்மேற்கு பருவமழை இந்திய அளவில் கூடுதலாக பொழியும், தமிழ்நாட்டை பொறுத்த அளவில் குறையும். அப்போது ஒரு நிலை வந்துவிட்டால் என்னாகும்? பயிர் பாதியில் காஞ்சிரும். பாதிக்கப்படுறது பயிரிட்ட விவசாயிகள். முள்ளிலே இலைப்பட்டாலும் இலையிலே முள்பட்டாலும் கிழிவது என்னவோ இலைதான். அந்த அடிப்படையில் பாதிக்கப்படுவது விவசாயிகள், அமைச்சர்கள் அல்ல, அறிவித்தவர்கள் அல்ல. ஆகவே இதையெல்லாம் சிந்திக்கணும். ஆக இதுவரையில் இந்த முப்பத்தஞ்சு ஆண்டுகளில் தமிழ்நாட்டுக்கும் புதுச்சேரிக்கும் உண்டான உரிமை நீரை பெற்றுத்தர முடியவில்லை. இனிமேலும் பெற்றுத் தருவார்கள் என்ற நம்பிக்கை எங்களுக்கு இல்லை. ஒரு கால் பருவமழை கூடுதலாக பொழிந்தால் பிரச்சனை இருக்காது. குறைந்து போனால் மாதாந்திர அடிப்படையில் தமிழ்நாட்டுக்கும் புதுச்சேரிக்கும் உண்டான உரிமை நீரை கர்நாடகம் திறக்கப் போவதில்லை. இந்த பயிர் பாதிப்புக்கு ஆளாகும். இதற்கு யார் பொறுப்பு? இதற்கு யார் பொறுப்பு? ஆகவே நாங்கள் ஒவ்வொரு அரசியல் கட்சிகளுக்கும் நெருக்கடி கொடுப்பதாக இருக்கின்றோம், அரசுக்கும் கூட. காவிரி பிரச்சனையில் உங்களுடைய நிலைப்பாடு என்ன? தீர்ப்பை நடைமுறைப்படுத்த முடியுமா முடியாதா? இது ஒரு ஏட்டு சுரைக்காய், காணல் நீர் மாயமான் என்று நாங்கள் கூறுகின்றோம். இல்லை, இந்த தீர்ப்பை நடைமுறைப்படுத்த முடியும்னா ஏன் முப்பத்தஞ்சு ஆண்டுகளாக நடைமுறைப்படுத்த முடியல? இதுக்கு உண்டான பதிலை நாங்கள் எதிர்பார்க்கின்றோம். ஆகவே ஒரே ஒரு தீர்வு, நிரந்தர தீர்வு எங்களை பொறுத்த அளவில் தினந்தோறும் நீர் பங்கீடு மட்டுமே. அதாவது தினந்தோறும் மேட்டூர் அணைக்கு தமிழ்நாட்டுக்கும் புதுச்சேரிக்கும் உண்டான உரிமை நீர் வருவதாக இருந்திருந்தால் எதற்கு உறவு கெடுது? எதுக்கு மோதல் வருது? எதுக்கு இறையான ஒருமைப்பாடு கேள்விக்குறியாகுது? ஆகாதே. ஏன் இந்த இலக்கு நோக்கி இந்த வழக்கு நடத்தலை? ஒரு நிறுவனத்தில் நாலு பேர் வேலை செய்கிறாங்க, தினக்கூலி, மாலையில் வேலை முடிஞ்சிருது. முடிஞ்சோடனே அவங்கவுங்க கூலி அவங்கவுங்க கையில் கொடுத்துடணும், இல்லை அவனா கணக்கு இருந்தால் கணக்கில் போட்டுறணும். எதுக்கு ஒருத்தர் கையில் கொடுத்து மூணு பேர்த்துக்கு கொடுக்க சொல்கிறீங்க? வாங்கினவர் கொடுக்காம ஏமாற்றிட்டா, இந்த பாதிக்கப்பட்ட மூணு பேர் போய் முறையிட்டா எனக்கு தெரியாதுன்னு கை விரிச்சா எப்படிப்பட்ட தீர்ப்பு வாங்கி வாங்கி கொடுத்துருக்கீங்க? இருபத்தெட்டு ஆண்டு கால சட்ட போராட்டத்தில் எவ்வளவு கோடி ரூபாய் நீங்கள் புரிதல் இல்லாமல் செலவு பண்ணியிருக்கீங்க. இதற்கு கட்சிகளும் ஆட்சியாளர்களும் அரசும் பதில் சொல்லியாக வேண்டும். அந்த நெருக்கடியை ஒவ்வொரு கட்சிக்கும் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுக்குள் நாங்கள் கொடுக்கவிருக்கின்றோம். ஒரு தீர்வை பெறுவதற்கு இது அருமையான நேரம், அருமையான தருணம். நாங்கள் ஒன்றிணைவிருக்கின்றோம். கூட்டுடன்று மேல்வரினும் கூடி எதிர்க்கும் ஆற்றல் அதுவே படை. எமனே தலைமை தாங்கி படை நடத்தி வந்தாலும் எதிரணியில் இருப்பவர்கள் பதறாமல் சிதறாமல் ஒன்றிணைந்து நின்றால் வெற்றி உறுதி, உறுதி, உறுதி என்ற அடிப்படையில் எங்களுடைய செயல்பாடு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தலுக்கு முன்பாக இருக்கும், இருக்கும், இருக்கும்.
விஜய் அரசியலுக்கு வந்திருக்காருல.
விஜய் அரசியலுக்கு வர வேண்டாம்னு நாங்கள் சொல்ல முடியாது, யாரும் தடுக்க முடியாது. ஒரு நடிகர் அரசியலுக்கு வந்தால் மற்றவங்களை விட அவருக்கு அதிகமான ஆளுமை இருக்கிறது என்பதையும் எங்களால் ஏற்றுக்கொள்ள முடியாது. நீங்கள் வரட்டு, நான் வேண்டான்னு சொல்ல, உங்களை நீங்கள் சுய பரிசோதனை செய்து கொள்ளுங்கள். ஒரு உதாரணம், ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஒன்பது இந்திய தேசிய காங்கிரஸ் தலைவர் பதவி நடக்குது, தேர்வு நடக்குது, நாக்பூர் நடக்குது. அப்போது யுஎன் தேவர்னு ஒருத்தர் இருக்கார், வயதானவர். அவர் பதவி விலகிறாரு, புதிய தலைவரை தேர்ந்தெடுக்கணும். அப்போ பிரதமராக வந்து நேரு இருக்கார், தமிழ்நாட்டினுடைய முதலமைச்சராக காமராஜர் இருக்கார். சி சுப்பிரமணியம் வந்து காமராஜர் அமைச்சரவையில் நிதி கல்வி அமைச்சராக இருக்கார். எல்லாரும் போயிருக்காங்க. அப்போ நேரு சொல்கிறாரு, இதுவரையிலும் காங்கிரஸ் கட்சிக்கு வயதானவங்க தான் வந்து தலைவராக தேர்வு செஞ்சுப்பட்டிருக்காங்க, ஒரு இளைஞராக இருந்தால் நல்லாயிருக்கும், செயல்பாடு சிறப்பாக இருக்கும். சி சுப்பிரமணிய இளைஞர், எனக்கு நல்ல நண்பர், அவர் திறம்பட செயல்படுவாருங்கிற நம்பிக்கை இருக்குது அப்படின்னு முன்மொழிகிறாரு. சி சி சுப்பிரமணியத்துக்கு ஒரே அதிர்ச்சி. அவர் சொல்கிறாரு, தன்னை எடை போட்டு விடை கண்டு தன்னை சுய பரிசோதனை செய்து கொண்டு ஒரு துறை, அரசு துறை நட்டத்தில் இயங்குகின்ற ஒரு துறையை எங்கிட்ட ஒப்படைச்சிங்கன்னா சிறந்த முறையில் நிர்வகித்து அதை லாபத்தில் கொண்டு போய் காட்ட முடியும். கட்சி என் கையில் கொடுத்தீங்கன்னா கட்சிக்காரர்களை மேய்க்கக்கூடிய கலை எனக்கு தெரியாது, கட்சி கீழ் நோக்கி போயிரு, தயவு செஞ்சு வேண்டான்னு மறுத்துறாரு. நேருக்கு அடுத்தபடியாக, பிரதமருக்கு அடுத்தபடியாக ஒரு வலுவான ஆளுமை கொண்டு ஒரு பதவி வேண்டாம்னு மறுத்துறாரு, தன்னை சுய பரிசோதனை செய்து கொண்டு. அந்த மாதிரி நீங்கள் சுய பரிசோதனை செய்து கொண்டு அரசியலுக்கு வாருங்கள். எழுதுன்னு வேட்டை கெடுத்தேன், பாடணும் பாட்டை கெடுத்தேன், ஆட்சியில் உட்கார்ந்தவன் நாட்டை கெடுத்தேன் அப்படிங்கிற சொல் உங்களுக்கு வரக்கூடாது. நீங்கள்லாம் திரைப்படத்துலேருந்து வர்றவங்க, யாரோ எழுதின வசனத்தை மனப்பாடம் பண்ணி ஒப்பிச்சவங்க. எங்களுக்கு அரசியல் ஆளும் வந்துட்டுதுன்னு எந்த விதத்தில் நியாயம்? ஒரு திரைப்படத்தில் ஒருத்தர் வந்து நல்ல மருத்துவராக நடிக்கிறாரு, அதை பார்த்து போட்டு ரசிகர்கள்லாம் அடுத்த நாள் அந்த நடிகர் வீட்டுக்கு முன்னாடி வைத்தியத்துக்காக வரிசையிலன்னா எப்படி இருக்கும், அப்படி இருக்குது பின்னாடி போகிற கூட்டத்தை பார்க்கின்ற பொழுது.